மற்றவர்களை கவரும் மிதுன ராசி நண்பர்களே, இந்த வருடம், இந்த விகாரி வருடம் உங்களுக்கு என்ன பண்ண போகிறது, என்ன கொடுக்க போகுதுன்னு இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த விகாரி வருடம் நன்மைகளை கொடுத்தாலும், இதுவரை இருந்து வந்த சங்கடங்கள் விலகி நன்மைகளை கொடுத்தாலும் சில சங்கடத்தை கண்டினியூ பண்ணி கொடுக்க போகுது. என்னடா அது ஏற்கனவே கொடுத்ததை கண்டி இப்படி சொல்றாருன்னு யோசிக்காதீங்க. இந்த பொது பலன் பத்தி நான் சொல்ல போறது வந்து இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு, இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு பொது பலன் தான். அதனால வந்து உங்க ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் மாறுபடும், கவலைப்படாதீர்கள். இந்த விகாரி வருடத்தில் உங்களுக்கு நன்மைகளையும் கொடுத்து சங்கடத்தை கண்டினியூ பண்ண போறாரு. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனி பகவான் உங்களுடைய 7ஆம் இடத்துல இருந்து உங்களை பார்த்துட்டு இருக்காரு. உடல் அசதி, மறதி, ஒரு விதமான எரிச்சல், இதெல்லாம் உடம்புல இருந்துட்டே இருக்கும். அதே சமயம் குரு பகவான் அவங்க அதே 7ஆம் இடத்துல இருந்து உங்களை பாக்குறதுனால இதுக்கு ஈக்குவலண்டா நன்மையும் கொடுக்க போறாரு. இது ரெண்டு பேரும் உட்காந்துட்டு உங்களை வந்து பாடாப்படுத்த போறாங்க. எப்படின்னா, ஒரு சமயம் வந்து ஒரு பாதி வந்து சனி பகவான் கெட்டதை கொடுப்பாரு உங்களை டெஸ்ட் பண்றதுக்கு, பாதி சமயம் வந்து குரு பகவான் உங்களுக்கு நல்லதை கொடுத்து இதை மீறி நீங்க வேலை பண்றீங்களான்னு டெஸ்ட் பண்ண போறாரு. சோ உங்களுடைய சோம்பலை விடுத்து உங்களுடைய அதிக பிரசங்கித்தனத்தை கண்ட்ரோல் பண்ணி உங்களுடைய சாமர்த்தியத்தை யூஸ் பண்ணி நீங்க வந்து இந்த சனி பகவானோட கொடுக்குற டெஸ்ட்ல நீங்க ஜெயிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். யாராருக்கு என்ன மாதிரி வரும், என்ன பண்ணணும், அது எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும், இது வந்து ஜென்ரலா சொல்றேன். இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு பாத்தீங்கன்னா, குறிப்பா மாணவ மாணவிகள், இந்த ராசியில பிறந்த மாணவ மாணவிகள் அவங்க படிக்கும் போது இருக்கிற சோம்பல் தன்மை கூடவே இருக்கும். நம்ம கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸும் சர்க்கிளும் சரி கிடையாது இப்ப இருக்கிற சுச்சுவேஷன். இதுதான் வந்து உண்மை நிதர்சனம். இந்த நிதர்சனத்தை மனதுக்குள் ஏற்றுக்கொண்டு அதெல்லாம் ஒதுக்கிட்டு கான்சென்ட்ரேட் பண்ணி படிச்சீங்கன்னா ஹார்ட் ஒர்க் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, நீங்க 200% போட்டால் மட்டுமே தான் 40% மார்க் வாங்க முடியும். ஸோ அப்ப நான் 100% வாங்கணும்னா நீங்க அதை கால்குலேட் பண்ணிக்கோங்க எவ்வளவு போடணுங்கிறது. ஸோ ஒரு நாளைக்கு வந்து 24 மணி நேரத்துல வந்து 20 மணி நேரம் படித்தால் மட்டுமே தான் உங்களுக்கு வெற்றி உங்களை தேடி வரும். ஸோ அதனால சோம்பேறித்தனத்தை விட்டு, கெட்ட சகவாசத்தை விட்டு, இந்த ஊர் சுத்தத்தெல்லாம் நிறுத்திட்டு ஒழுங்கா பெரியவங்க வீட்டுல அம்மா அப்பா சொல்றதை கேட்டு படிச்சீங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்வு நல்லா நன்றாக சிறக்கும். இல்லை அப்படின்னு சொன்னா கஷ்டப்படுவீங்க. இதை நான் வந்து சாபமா சொல்லல, வேதனையோட சொல்றேன். ஆனா நீங்க நல்லா இருக்கணும், குழந்தைங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது வந்து பெரியவங்களுக்கு அவங்க உங்க வீட்டுல இருக்கிற குழந்தைங்களை பார்க்கும்போது அது நல்லாவே தெரியும். உங்க வீட்டுல உங்க அப்பா அம்மா உங்களை பார்த்தாங்கன்னா எவ்வளவு கஷ்டப்படுவாங்களோ அதே மாதிரிதான் எங்க வீட்லயும் நான் என் குழந்தைகளை பார்த்து கஷ்டப்படுறேன். என்னோட குழந்தைகள்னு சொல்றது வந்து எங்க வீட்டு குழந்தைகள் மட்டும் இல்ல, எல்லா குழந்தைகளும். ஆனா இப்ப நான் சொல்றது வந்து பொதுவா எல்லாருமே எனக்கு குழந்தைகள் தான். அதனால நீங்க நல்லா இருக்கணுங்கிற நல்லெண்ணத்தோட தான் இந்த எச்சரிக்கை, மிரட்டல் எல்லாமே. தப்பா எடுத்துருந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை தான் வீணா போகும். தப்பா எடுத்துக்காதீங்க. ஓகே, அடுத்தது இந்த படிக்கிற காலத்துல கூட சுத்தி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் சரியில்லைன்னு சொன்னேன். அதே சமயம் உங்களுடைய வாத்தியார்கள், ஸ்கூல் டீச்சர்ஸ், அவங்க உங்களுக்கு வந்து ஏதாவது அட்வைஸ் பண்ணாங்கன்னா அதை தப்பான சென்ஸ்ல எடுத்துக்காம கரெக்டா உங்களுக்கு நல்லதுதான் சொல்றாங்கன்னு எடுத்துட்டு அதுக்காக நீங்க அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணினீங்கன்னா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னா இந்த வயசுல அதுவும் இந்த மாதிரி சனி சப்தம சனி நடக்கும் போது, அஷ்டம சனி நடக்கும் போது, அர்த்தாஷ்டம சனி நடக்கும் போதோ யாராவது அட்வைஸ் பண்ணாலே இவன் யார் எனக்கு அட்வைஸ் பண்றதுங்கிற ஒரு அதிக பிரசங்கித்தனம் தோன்றும். அதை தூக்கி மூட்டை கட்டி வச்சுட்டு நீங்க படிச்சீங்கன்னா தான் உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். சோ சொல்ல வேண்டியது என் கடமை, சொல்லிவிட்டேன். இளம் தலைமுறையினர், இளம் வயது ஆண் பெண், இளைஞர்கள் இளைஞர்கள், இவங்களுக்கு பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அதேதான் சகவாச தோஷம் சரியில்லை இந்த காலகட்டம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா என்னைக்குமே சனி தான் இருக்கிற இடத்தையும் கெடுப்பார், பாக்குற இடத்தையும் கெடுப்பார். இந்த சனி பகவான் வந்து உங்களோட 7ஆம் இடத்துல இருக்கார். சப்தமஸ்தானம்ங்கிறது வந்து life partner, business partner, school partner, எல்லா விதமான பார்ட்னர்ஷிப்பும் 7ஆம் இடத்தை வச்சு சொல்லலாம். உங்களோட 7ஆம் இடத்துல என்ன கிரகம் இருக்கோ அதுக்கேற்ற பலன் தான் உங்களுக்கு வரும். இப்ப இது நாள் வரைக்கும் சனியும் கேதுவும் சேர்ந்து உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. சனி பகவான் அந்த இடத்தை கெடுப்பார், உங்களுடைய பார்ட்னர்ஷிப்பை கெடுப்பார். பார்ட்னர்ஷிப்பை கெடுப்பார்னா கெட்ட சகவாசத்தை கொடுத்து உங்களுடைய முன்னேற்றத்தை தடுப்பார். கூடவே அதுல வந்து பெட்ரோல் ஊத்துற மாதிரியே கேதுவும் சேர்ந்து உட்கார்ந்துருக்காரு. கேது வந்து கேட்டலிஸ்ட் மாதிரி, நல்லது பண்ணா நல்லது தூக்கி கொடுக்கும், கெட்டது பண்ற கிரகம் இருந்ததுன்னா கெட்டதை தூக்கி கொடுக்கும். இப்ப சனி பகவான் கூட கேது உட்கார்ந்துருக்காரு. சனி கொடுக்கும் கெடு பலன்களை அதிகப்படுத்தி தருவது கேதுவின் கேரக்டர். சோ அது வந்து நல்லதும் பண்ணும். கேது வந்து கெடுதல் பண்ணுவாரு, ராகு நல்லது பண்ணுவாரு. இருந்தாலும் இங்க கெடுதல் தான் ஜாஸ்தி இருக்கு. அதனால ஜாகிரதையா இருந்துக்கோங்க. 7ஆம் இடத்தில் குரு வந்து அமர்ந்தாலும் உங்களுடைய சனி பகவானும் கேது பகவானும் உங்களுடைய 7ஆம் இடத்தில் இருப்பதால் அவர்களின் பலன்களே அதிகமாக இருக்கும். அதனால் உங்களுடைய எதிர்கால வாழ்வை பாதுகாத்துக் கொள்ள சில அவசிய முடிவுகளை எடுத்துக்க தயங்கக்கூடாது. எப்படி அப்படின்னு சொன்னா எங்க ஃபில்டர் பண்ணணும், பெரியவங்க பேச்ச கேளுங்க. பெரியவங்க பேச்ச கேட்காம இருந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை தான் கெட்டு போகும். இதுவும் உங்களுடைய நன்மைக்காக சொல்றேன். அதே சமயம் உங்களுடைய எதிர்கால வாழ்வுக்குண்டான திட்டங்களை பெரியோரின் அனுகூலமான சப்போர்ட்டோட, அனுகூலமான மனப்பான்மையுடன் வகுத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா இப்போ வகுத்துக் கொள்ளுங்கிறதா தான் அடுத்த 2 வருஷத்துக்கு அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு உங்களுக்கு உண்டான காலகட்டம் வருது. இந்த டைம்ல படிக்காம, இந்த டைம்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணாம, இந்த டைம்ல உங்களுடைய எதிர்கால ஃபியூச்சர் பிளான்ஸை ரெடி பண்ணலைன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் முழிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வரும். அந்த சுச்சுவேஷன் வரும்போது அதை இந்த டைம் விட்டுட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையே வீணா போகும். அந்த ரீசனுக்காக தான் சொல்றேன், இந்த குரூஷியலான பீரியட் இப்ப நீங்க இருக்கிற டைம். தொழில் வியாபாரம் புரிவோர், தொழில் வியாபாரம் புரிவோர் இதுவரை இறங்குமுகமாக இருந்த தொழில் அல்லது வியாபாரம் கொஞ்சம் கொஞ்சமா மந்தத்தன்மையை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா வளர்றதுக்கு உண்டான சூழ்நிலை வருது. ஏன்னா 7ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்போ 9ஆம் இடத்தை பார்த்துட்டு இருக்காரு. அவர் 10ஆம் இடத்தை அடுத்ததும் கொஞ்சம் மந்தத்தன்மையோடு தான் இருக்கும். ஆனால் குருவின் பார்வையும் இருப்பதால் உங்களுக்கு நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். ஒரே இடையே எடுத்த உடனே குரு பார்வை இருக்கு, அதனால எல்லாமே நல்லது நடக்கணும் அதுவும் இல்லை. நான் உங்களுக்கு வந்து ரொம்ப ஓவரா எக்ஸாஜரேட் பண்ணி உங்களை சந்தோஷத்தை கொடுத்துட்டு நான் இது பண்ணல.
இது நாள் வரைக்கும் மைனஸ்ல போயிட்டு இருந்தது, இப்ப மைனஸ் குறைஞ்சு கொஞ்சமா பிளஸுக்கு வரதுக்கு உண்டான காலகட்டம் ஆரம்பிக்க போகுது. அதனால அதுக்கு உண்டான ஸ்டெப்ஸ் உங்களோட பிசினஸ, உங்களோட வேலையோ இல்ல உங்க தொழிலையோ அதுக்கேற்ற மாதிரி மாத்தி அமைச்சுக்கோங்கன்னு தான் சொல்றேன். எடுத்த உடனே பிசினஸ் வர ஆரம்பிக்க போகுதுன்னு நினைச்சிட்டு அதிகமா புதிய முதலீடுகள் பண்றது, புதிய நட்புகளை சேர்த்துக்கிறது, இந்த மாதிரி தேவையில்லாத பார்ட்னர்ஸை சேர்க்கறது. ஏன்னா நான் ஒரு 10,000 ரூபாய் போடுறேன், நீ ஒரு 10,000 ரூபாய் போடுறேன்னு ஒரு 10 பேரை கூப்பிட்டீங்கன்னா too many cooks spoil the food. அது மாதிரி நிறைய சமையல் கலைஞர்கள் சேர்ந்தா ஒரு இது எப்படி குழப்புவாங்களோ அது மாதிரி உங்களுடைய பிசினஸ்ல வந்து சில பேர்த்த மட்டும் சேருங்க, அதை யாருங்கிறத டிசைட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இதுவரை இறங்கு முகமாக இருந்த உங்களின் தொழில் வியாபாரம் ஏற்றமான பாதைக்கு மாறக்கூடிய காலகட்டம். ஸோ அதனால கவலைப்படாதீங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இப்ப நீங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாற்றம் வரும்போது அதை அனுசரித்து செல்லுங்கள். மனக்கசப்பு குறையும். நீங்க வேலையில இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா, வேலையில உத்தியோகத்துல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா, அவங்கள சுத்தி இருக்கிறவங்க அத்தனை பேரும் எல்லாருடையும் சண்டை போட்டிருப்பாங்க. யாருகிட்ட மேல இருக்கிறவங்க சண்டை போட்டிருப்பாங்க, கீழே வேலை பண்றவங்க சண்டை போட்டிருப்பாங்க, சக நண்பர்கள் கூட சண்டை போட்டிருப்பாங்க. இந்த மனக்கசப்பு இப்ப மாறக்கூடிய காலகட்டம் இனிமேல் தான் வருது. சோ அதனால வந்து நீங்க உங்களுக்கே தெரியும், என்னடா நம்ம இவங்ககிட்ட சண்டை போட்டோமே, இவங்ககிட்ட நம்ம எப்படி பேச போறோம்னு. அவங்க அதை மறந்து உங்ககிட்ட பேச வருவாங்க. கவலைப்படாதீர்கள். புதிய ஆர்டர்ஸ் கிடைக்கும். வேற தொழில் பண்றவங்களுக்கு பாத்தீங்கன்னா, இல்ல வேலைக்கு போனாலும் சரி, உங்களுடைய பேரை காப்பாத்துறதுக்கு ஏற்ற மாதிரி புதிய ஆர்டர்ஸ் வரும். ஆனா அது புதிய ஆர்டர் வருதேங்கிறதுக்காக பணம் வரும்னு எதிர்பார்க்காதீங்க. பணம் கொஞ்சம் மெதுவா தான் வரும். ஏன்னா ஆர்டர் வரும், அதை நீங்க செஞ்சு கொடுப்பீங்க, அதுக்கு உண்டான பேமெண்ட் ரிலீஸ் ஆகிறதுக்கு வந்து டைம் ஆகும். இதை வந்து இந்த கஷ்டம் உங்களுக்கு இப்ப இருந்தால் மட்டுமே தான் அடுத்த கஷ்டம் போகும்போது, அடுத்த லெவலுக்கு போகும்போது கஷ்டத்திலிருந்து மேல வர்றதுக்கு உண்டான காலகட்டம் இந்த சூழ்நிலை மாறும். அதனால நீங்க கவலையப்படாதீங்க. சிலருக்கு இந்த மிதுன ராசியில் இருக்கும் பிறந்திருக்கும் சிலருக்கு வெளியூர் இடமாற்றம் ஏற்படும் வாய்ப்பு கண்டிப்பாக அமையும். ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த வெளியூர் இடமாற்றம் உங்களுக்கு நன்மைகளையே கொடுக்க போகிறது. பல நன்மைகளை இந்த இடமாற்றத்தினால் நீங்கள் சந்திப்பீர்கள். குடும்ப தலைவிகள், மிதுன ராசியில் பிறந்திருக்கும் குடும்ப தலைவிகள் குடும்பத்தில் மனக்கசப்பு, வாழ்க்கை துணையுடன் மாறுபட்ட கருத்து வேறுபாடு ஆகியவை மறைந்து இணக்கம் ஏற்படும். இது நாள் வரைக்கும் இங்க அதான் சொல்றேன், உங்களை சுத்தி இருக்கிற எல்லாரோடையும் நீங்க சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. அது எல்லாமே இப்ப மாறும். அது உங்களால இல்ல, நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க நம்ம கரெக்டா சொல்றோம், அவங்க தப்பா சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. சனி பகவான் உங்களுடைய 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்க யாரை பார்த்தாலும் ஒரு சண்டை மனோபாவத்தோட தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அது இந்த காலகட்டத்தில் வரும் மாதங்களில் மாற்றம் ஏற்பட்டு எல்லாருடையும் இணக்கமாக சுமூகமாக பழகும் வாய்ப்பு உங்களுக்கு கிட்டும். இது நாள் வரைக்கும் நீங்களே நினைச்சிருப்பீங்க அவன் கெட்டவன் இவன் கெட்டவன், நீங்களே நினைப்பீங்க இப்போ, ஆஹா இந்த மனுஷன் நம்ம சண்டை போட்டோம் அப்படின்ட்டு. சோ தவறை உணரும் காலகட்டம் இப்போ உங்களுக்கு வரப்போகுது. தவறை உணர்ந்து திருத்திக் கொள்ளுங்கள்.
தாயாரின் உடல்நிலையில் சங்கடத்தை உண்டு பண்ணும் சில மாதங்கள் இருக்கு. இந்த எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய நாலாம் இடமான கன்னிராசிக்கு விரயஸ்தானமான சிம்மராசியை குரு பார்ப்பதால் உங்களுடைய அம்மாவுக்கு சில மருத்துவ செலவுகள் இருக்கு. இது பயப்படுறதுக்கு ஒண்ணும் கிடையாது. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல வீக்கா இருந்ததுன்னா சில நெகட்டிவ் ஆகலாம். ஓரளவுக்கு நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னாலே பயப்படுறதுக்கு ஒண்ணும் இருக்காது, உயிர் பயம் இருக்காது. பட் இருந்தாலும் மருத்துவ செலவுகள் இருக்கும். தந்தையை பற்றி தந்தை வழி சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் குழப்பத்தை ஏற்படுத்தும். என்னடா அது அப்படின்னு பாக்குறீங்களா? உங்களோட அப்பா வழி சொத்து இருந்ததுன்னா அதுல வந்து சொத்தை பிரிக்கிறதுலையும் சரி, ஏற்கனவே பிரிச்ச சொத்துலையும் சரி உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும். அதுக்கு கரெக்டான லீகல் அட்வைஸ் கேட்டு பண்ணினீங்கன்னா அந்த குழப்பத்தை நீங்கள் எதிர்கொள்ள முடியும். நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க. ஏன்னா என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, நம்ம எல்லாரும் என்ன பண்றோம்னா எல்லாம் எனக்கே தெரியும் நம்ம டிசைட் பண்ணிக்கிறோம். அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷாலிட்டி, ஸ்பெஷல் பர்சனை போய் கான்டாக்ட் பண்றது நமக்கு வந்து ஒரு கௌரவ குறைச்சலா நினைக்கிறோம். அந்த கௌரவ குறைச்சலை நினைக்காதீங்க. மனசு விட்டு போய் கேளுங்க, சார் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய, ஏன்னா ஏழரை சப்தம சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி பீரியட்ல பாத்தீங்கன்னா நிலத்தில் பிரச்சனை வரும், பணத்தில் பிரச்சனை வரும், வாக்கில் பிரச்சனை வரும். இந்த மூணுல நீங்க ஹேண்டில் ஒழுங்கா கரெக்டா ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். சனி பகவான் உங்களுக்கு அங்கதான் டெஸ்டே வைப்பாரு. அதே மாதிரி உங்களுக்கு கேரக்டர், உங்களுடைய கேரக்டர்ல கை வைக்கிற மாதிரி ஒரு சில சில நிகழ்வுகள் நடக்கும். இந்த 3-4 நிகழ்வுகளை நீங்கள் சமயோசிதமாக கையாண்டால் வெற்றி உங்களை தேடி வரும். சனி பகவானிடமிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்வீர்கள். இது இந்த ராசிக்கு மட்டும் சொல்லலைங்க, எல்லா ராசிக்கும் சொல்ற. சனி பகவான் அவரோட வீரியத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு இதுதான் ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணினோம்னா யாரு வேணா சனி பகவான் சனி பகவானின் நண்பனாகவே மாறிவிடலாம். பொதுவில் இந்த விகாரி வருடம் உங்களுக்கு பல நல்ல விஷயங்களை கொடுத்தாலும் சில சங்கடங்களையும் கொடுக்கும். அந்த சங்கடங்களிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள நீங்கள் செய்ய வேண்டியது லலிதா திரிபுர சுந்தரியையும் ஆஞ்சநேயரையும் பிரார்த்திப்பது புது தெம்பை தரும். எதுக்கு இவங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொன்னா, ஆஞ்சநேயர் வந்து சர்வ வல்லமை பொருந்தியவர். அவர் எல்லா விதமான கஷ்டத்தையும் தாங்கக்கூடிய தெம்பை உங்களுக்கு கொடுப்பார். லலிதா திரிபுர சுந்தரியை வேண்டுவதால் உங்களுடைய மனம் சாந்தி பெறும், உங்களுடைய மனம் ஒரு நிலை பெறும். இவங்க ரெண்டு பேர்த்தையும் உங்களுக்காக அம்பாளையும் சரி, ஆஞ்சநேயரையும் சரி, அஞ்சனை மைந்தனையும் சரி, இருவரையும் பிரார்த்தித்துக் கொண்டு உங்களுடைய நல்வாழ்வுக்காக பிரார்த்தித்துக் கொண்டு உங்களுடைய நல்வாழ்விற்காக வாழ்த்தும்.